அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வி. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். தை மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று இரவு என்னென்ன மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், கண்ணமங்கலம் குன்னத்தூர் ஐயம்பாளையம் அடுத்த ஐயம்பாளையத்திலே வந்து பாத்தீங்கன்னா ஃபேமஸான பெருமாள் கோவில், ஊமைக்கு வாய் கொடுத்த உத்தமராய திருக்கோவில் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் கோவில்ல நம்ம நவீனா நாடக மன்றத்திற்கு நாடகம். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், போலூர் அடுத்த பத்தியவாடி. ஆரணி லிங்கேஷ் நாடக மன்றம், கலவை அடுத்த பெருங்கட்டூர். ஆரணி பத்மா நாடக மன்றம், ஆரணி அடுத்த சங்கீதவாடி. வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், வெம்பாக்கம் அடுத்த வடமணப்பாக்கம். ஆரணி சபரி நாடக மன்றம், வெம்பாக்கம் அடுத்த வெங்கலத்தூர். ஆரணி பூவரசன் நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த கிழுவாநத்தம். வட இலுப்பை பரணி நாடக மன்றம், மாம்பாக்கம் அடுத்த சொரையூர் காலனி. வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த பொன்னூர். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த பாடகம். ஆரணி ஸ்ரீவள்ளி நாடக மன்றம், வாழைப்பந்தல் அடுத்த மேல் சீசமங்கலம். ஆரணி தனம் நாடக மன்றம், வாலாஜா அடுத்த அல்லிக்குளம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், ஆரணி அடுத்த வளையாத்தூர் மோட்டூர் திமிரி லைன்ல இருக்கு. இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி வி. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.